Social மீடியாவில் பார்த்துருப்போம். 90s kid 80s கிட்லாம் இந்த மேரேஜ் பண்ணுறப்ப டான்ஸ் ஆடணும் இப்படியெல்லாம் தெரியவே தெரியாது. பட் இப்போ ரீசெண்டாக டான்ஸ் ஆடாமல் மேரேஜ் ஒரு 90% மேரேஜ் சிட்டிஸில் நடக்கிற மேரேஜில் டான்ஸ் இருக்குது, ஒரு சின்ன ஷோ இருக்குது. நான் வந்து ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடிலாம் பார்த்துருக்கேன். ஒரு மியூசிக் ஏதாவது ஒரு சின்ன ஒரு நிகழ்ச்சி வைப்பாங்க, அவ்வளோதான். பட் இன்றைக்கி மேரேஜ்னால் ஒரு டான்ஸ் வைக்கணும்னு எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. ஒரு லக்ஸூரியாக இருக்கணும். இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னு பார்க்குறீங்கன்னா சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸு தான். ஓகே, சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸ்னால என்ன ப்ராப்ளம்னு பார்க்கலாம். சைனாவில் இப்போ என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். சைனாவில் கிம்னு ஒருத்தர் பெரிய சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர், அவர் வெளியே வந்தாலே 1.5 மில்லியன் US dollar அளவுக்கு நகைகளை அணிஞ்சிட்டு வருவாராம். வைரம், தங்கம், அந்த மாதிரி வைரம் இந்த மாதிரி தான் ஒரு காஸ்ட்லியான மெட்டீரியல்ஸ் 1.5 மில்லியன்ஸ். அவரோட ஷர்ட்லேருந்து எல்லாம் கனெக்ட் பண்ணி பார்த்தா 1.5 மில்லியன்ஸ் US டாலருக்கு மேலே தான் இருக்குன்றாங்க. ஒரு அட்ராக்டிவாக தான் இருக்கும், ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருக்கும். நம்மளே பார்த்துருப்போம் தமிழ்நாட்டில் ஒட்டரி நிறைய நகையெல்லாம் போட்டு நடந்துக்கிட்டு வரோம். ஈஸியாக ஃபேமஸ், அந்த ஒரு சின்ன ஒரு விசிபிலிட்டிக்காண்டி தான் ஈஸியாக ஃபேமஸ் ஆயிடுவாங்க. மக்கள் அதை வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக ஏன் பார்க்குறாங்கன்னு தெரியல. ஒன்றுக்காகாமல் சும்மா சின்ன சின்ன ரீல்ஸ் போட்டிருப்பாங்க. நிறையா காலேஜுக்கெல்லாம் நிறையா கெஸ்ட்டாலாம் போயிட்டு வந்துக்கிருப்பாங்க. அதை கூப்பிட்ற காலேஜ் டீச்சர்ஸுக்கு தான் அறிவு இல்லையா என்னன்னு தெரியல. இந்த மாதிரி சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸ் இன்றைக்கி ரொம்ப அதிகமாக இருக்குங்க. ஒரு ஃபேக் நியூஸை பரப்புறதுக்காக இருக்கும், ஒரு சின்ன ப்ராடக்ட்டை ஒரு ஃபேக்கான ஒன்றுக்காகாத ப்ராடக்ட்டை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக இருக்கட்டும். அந்த ப்ராடக்ட் என்னென்னு அவங்களுக்கு தெரியாது, விற்கிறவங்களுக்கும் தெரியாது. எவனோ ஒருத்தர் செஞ்சு கொடுப்பேன் விற்றுக்கிருப்பாங்க. ஸோ கிம்ன்றவர் என்ன பண்ணிடுறாங்கன்னா அவரோட வெல்த்தை பாஸான கார் வச்சுருக்கிற மாதிரியும், ஏன்னா இங்கேயும் நடந்துக்கிருக்கு, நீங்கள் பார்த்துக்கலாம். பாஸான கார் வச்சுருக்கிறது, லக்ஸுரி லைஃப் ஸ்டைலை காமிக்கிறது, நிறையா அவ்வளோ பணம் இருக்குது, தன்னோட சொத்து மதிப்புலேருந்து எல்லாத்தையும் எக்ஸ்போர்ட்ஸ் பண்ணி நிறையா பேரை கவர்றது. இதே மாதிரி ஒரு லேடி ரேசின்ற ஒரு லேடியும் வந்து சைனாவில் பண்ணியிருக்காங்க. ஸோ சைனாவில் ரீசெண்டாக என்ன பண்ணியிருக்காங்க, சோசியல் மீடியாவுக்கு நிறையா ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி எக்கனாமிக் டவுனாக இருக்குது, ரியல் எஸ்டேட்டு படுத்து கிடக்கு, வேலைவாய்ப்பு ஒரு அன்எம்ப்ளாய்மெண்ட், அதாவது வேலையின்மை பயங்கரமாக இருக்குது, வேலையே ரொம்ப ஈஸியாக கிடைக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இந்த மாதிரி வெல்த் எக்ஸ்போஸ் பண்ணி லக்ஸுரி இதை காமிச்சா நிறையா பேருக்கு வெறுப்பு உண்டாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஒரு கண்ட்ரி எக்கனாமிக்கும் ஒரு நல்லது கிடையாது. ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டே மக்களுக்கு உருவாக்காதுன்ற ஒரு நல்ல எண்ணத்தில் அவங்களோட அக்கௌண்ட்டை டெலீட் பண்ணி இனிமேல் சோசியல் மீடியா பக்கமே வரக்கூடாதுன்னு வார்ன் பண்ணி விட்டுருக்காங்க, ரிமாண்டும் பண்ணியிருக்காங்க. நிறையா வந்து எடுத்துகிட்டும் போயிருக்காங்க. அது பண்ணத்தானே செய்வாங்க. தமிழ்நாட்டில் நடக்கிறதுல அரெஸ்ட் ஆனது நகையெல்லாம் பிடுங்கி வச்சுக்கிட்டு தானே அனுப்புவாங்க. அந்த மாதிரி தான்.
சோஷியல் மீடியா நிறைய இன்றைக்கி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. தெளிவாக இருக்க மக்கள் வந்து அதை தெளிவாக புரிஞ்சுக்கிறாங்க, ஒரு ஃபன்னாக பார்த்துட்டு விட்டுடுறாங்க. பட் சில மக்கள் அதையே ஒரு இதாக எடுத்துக்கிறாங்க. ஈஸியாக ஒரு ஒன்றும் இல்லை, பைக்கில் சும்மா சும்மா போயிட்டு வரதை நம்பிக்கிட்டு அவ்வளோ ஃபேன், ஏன் என்ன பண்ணிட்டாருன்னு தெரியல. ஒரு சின்ன ஃபேக் ப்ராடக்டை நல்ல ப்ராடக்ட்டுன்னு விற்கிறது, அவர் ஓனாக ஒரு பிராண்ட் ரெடி பண்ணிக்கிறது. இன்டர்நெட்டில் பார்த்தோமாக்க 500 ரூபா தான் இருக்கும், அந்த ஓன் பிராண்டை போட்டுக்கிட்டு 7000 ஆஃபரில் 3000 தர்றேன் அப்படின்னு விற்றுக்கிறது. சும்மா ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு சின்ன சின்ன டிக்டாக் வீடியோ, ஒரு சின்ன சின்ன ரீல்ஸ் வீடியோ போட்டுக்கிருப்பார். காலேஜில் போனது ஹேன்னு கும்பலாக கத்திக்கிருக்காங்க, செல்ஃபி எடுக்கிறாங்க. பக்கத்தில் இருக்க எடுத்துகிட்டு போக வேண்டியதானே. அவன் அந்த பக்கம் அதுக்கப்புறம் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தா ரோட்டில் சும்மா தான் நடந்துக்கிட்டு தெரியுவேன். ஸோ இந்த மாதிரி சோஷியல் மீடியாவை நிறையா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கிறது நல்லது தான். இன்றைக்குமே நான் இவ்வளோ 5 கோடி கார் வாங்கிட்டேன்னு யூடியூப்பில் இன்றைக்கி நிறையா வீடியோஸ் இருக்குது. லக்ஸுரிஸ் இதை நிறையா காமிச்சு பழகுறாங்க. அதனால மக்களோட மைண்ட் செட்டு மாறுது. இன்றைக்கி விளம்பரங்களோட தாக்கம் மக்கள்கிட்ட ரொம்ப அதிகமாக இருக்குது. அவங்க சின்ன வயசுலேருந்து ஒரு எண்ணங்கள் தான் இருக்குது, நம்ம இப்படி தான் இருக்கணும்ன்ட்டு. விளம்பரங்கள் காமிச்சு காமிச்சு இப்போ ஐபிஎல்ல வந்து ஏன்னு கத்துறதை காமிச்சு காமிச்சு அங்கே போய் தொண்டை வலிக்க கத்துறது ஜாலின்னு நினச்சி நிறையா பேர் டிக்கெட் எடுத்து இப்போ 10,000 20,000 செலவு பண்ணி டிக்கெட் எடுத்துகிட்டு போயிட்டு ஹேன்னு கத்திட்டு டயர்டாகிட்டு வர்றானுங்க. ஸோ சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸு இங்கேயுமே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொண்டு வந்து ரீசெண்டாக கூட வந்துட்டு ஒரு ஃபுட் ரிவ்யூவர் கிடையாது, சும்மா ப்ரொமோட்டர் தான். அவன் சாப்பிட்டு வந்த ஃபுட்டு இடத்துல ஃபுல்லாக நல்லா இருக்காது. நானும் பேசல இருக்கப்ப எங்கே ஃபஸ்ட்டு ரோட்டு கடையில் ஆரம்பித்தேன். ஏன்னா 10 ரூபா 5 ரூபா தான் இருந்திருக்கும் போல். ரோட்டு கடையில் போய் இட்லி தோசையை சாப்பிட்டுக்கிறேன். நானும் சரி போயிட்டு சில இடத்தெல்லாம் போய் சாப்பிட்டு பார்ப்பேன், நல்லா இருக்காது, தூக்கி போட்டு வந்துடுவேன். பேட் ஸ்மெல் வரும். பிரியாணி நல்லா இருக்கும் நம்பிக்கிட்டு வருவேன், பேட் ஸ்மெல் வரும். அந்த கடையை பக்கம் போனதே இல்லை. அதுக்கப்புறம் ரீசெண்டாக கூட வந்து ஜெண்டர் ரிவ்யூன்னு சொல்லிட்டு அரெஸ்ட் கூட பண்ணாங்க. அரெஸ்ட் பண்ணல, வார்ன் பண்ணியிருக்காங்க. அரெஸ்ட்லாம் பண்ண மாட்டாங்க, என்ன பண்ணுவாங்களே பண்ணுவாங்க, நிறையா விஷயங்கள் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் நல்ல பாசிட்டிவ் கருத்துக்கள் கொடுக்குறவங்கள மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். தேவையில்லாமல் இந்த இப்படி இப்படி ஆடுறதெல்லாம் எதுக்கு? ஆடிட்டு போகிறாங்க, ஃபன்னாக பாருங்கள், அதுக்காண்டி ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி லக்ஸூரியாக அவங்க காமிக்கிறாங்கன்னா அவங்களோட அது ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டை க்ரியேட் பண்ணாது. அதான் மேரேஜ் தான் ஒரு எக்ஸாம்பிள். இன்றைக்கி இருக்க மேரேஜ், இன்றைக்கி இருக்க கிட்டெல்லாம் மேரேஜ் பண்ணுனா ஃபன் பண்ணணும்னு இருக்கிறாங்க, டான்ஸ் ஆடணும்னு இருக்கிறாங்க. ஓகே, டீசெண்டாக என்ன பரவாயில்ல, சிலது கொஞ்சம் அன்கம்ஃபர்ட்டாக தான் இருக்குது.
ஸோ நல்ல பாசிட்டிவான இது எல்லா சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சருக்கும் ஒரு என்னோடய கருத்து என்னென்னா, நல்ல பாசிட்டிவான மைண்ட் செட்டை க்ரியேட் பண்ணுங்கள். நல்ல இன்ஃபர்மேஷனை மட்டும் ஷேர் பண்ணுங்கள். ஃபேக் நியூஸ் வேணாம். காசுக்காண்டி ஏதாவது ஒன்று பண்ணாதீங்க. நிறையா சொசைட்டியில் நிறைய இம்பேக்டை க்ரியேட் பண்ணுது நீங்கள் பண்ணுறதுனால. நல்ல விஷயமா இருந்தால் மட்டும் பண்ணுங்கள். சும்மா காசு அடிக்கிறதுன்னு ஃபேக் நியூஸை பரப்புறது, ஃபேக் ப்ராடக்டை ப்ரொமோட் பண்ணுறது, இதெல்லாம் தயவு செய்து வேணாம். உங்களுக்கு சாப்பிட்டு உங்களுக்கு நல்லா இருந்துச்சுன்னா போய்கிட்டே இருங்க. நீ எனத்தை தின்றது வேணாம், எனத்தையாவது தின்னுவ நீ, அதை மக்களுக்கும் சொல்லிடுற. நிறையா பேர் அதை நம்பிடுறானுங்க. ஈவன் அந்த சமையல் இதே பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க தூக்கி போடுவாங்க. அதே மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்லாலாம் இருக்காது. வீட்டில் நானுமே பேச்சலாக இருக்கேன், நானுமே சமைச்சு சாப்பிடணும்னு சொல்லிட்டு யூடியூப் பார்த்தெல்லாம் பண்ணி பார்த்துருக்கேன். கலரே வேறு மாதிரி வரும். நல்ல விஷயத்தை படிங்க, நல்ல விஷயத்தை ஷேர் பண்ணால் நான் அதை மட்டும் பாருங்கள்.